ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வறுத்த பாசிப்பருப்பு குழம்பு. முதல்ல பாசிப்பருப்பை வறுத்து பருப்பை நம்ம முக்கால் பருவம் வேக வச்சாச்சு. அதுக்கு போட வேண்டிய காய்கறிகள் உள்ளி, வெள்ளரிக்காய், தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகு போட்டு இது பருப்பு முக்கால் பருவம் வந்தோன்னா காய்களை போட்டு வேக வைக்கணும். முக்கால் பருவம் காய் வெந்ததும் உப்பு போடணும். அப்புறம் பருப்பு குழம்பு அரைக்கிறதுக்கு தேங்காய், மஞ்சள், ஜீரகம், வத்தல், வெள்ளைப்பூண்டு இவ்வளோத்தையும் கொரு கொருன்னு அரைச்சி பருப்பு கூட மிக்ஸ் பண்ணணும். அரைச்ச விழுதை பருப்பு கூட மிது சேர்க்கணும்.
முதல்ல போன் நம்பர் கேட்டு வாங்குங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசுவோம்.
எக்ஸாம் நல்லா எழுதினியா?
எக்ஸாம்லாம் நல்லா தான் எழுதியிருக்கேன். நீ எனக்கு பண்ண ப்ராமிஸ் ஞாபகம் இருக்குல்ல? என்ன சைலண்ட் ஆயிட்ட? வருவல்ல?
நல்லா கொதித்த பிறகு கடைசியாக தாளித்து ஊற்றணும்.
இங்க பாரு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது.
தாளிக்கிறதுக்கு வத்தல், கடுகு, கருவேப்பிலை.
Thank you friends.